நீ எல்லாம் பெரிய மனுஷத்தனமா நடந்துக்கிற அப்படிங்கிற மாதிரிதான் இன்னைக்கு விஜயோட ரசிகர்கள் கேக்குறாங்க. ஒரு ட்ரைலர் வந்தாவே அது விஜயோட மொக்க படம்னாவே அந்த ட்ரைலர் எப்படி போகும், எவ்வளவு மில்லியன் ரீச் ஆகும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்ப சிவகார்த்திகேயன் நாற்பது கோடியை தொட்டுட்டாராம், விஜயை விட முன்னுக்கு போயிட்டாராம், அதனால சிவகார்த்திகேயன் தான் இன்னைக்கு ஸ்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நியூஸ் சேனல்ல பொய் பொய்யா சொல்றான். வாயை திறந்தாவே பொய் சார். ஆனா நிஜமாவே என்ன நடந்துச்சு, இதை வச்சு என்ன மீம் வந்திருக்கு, இதையும் தாண்டி என்ன ஒரு மாதிரி தெலுங்கர்கள் எல்லாம் ஒண்ணு கூடிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேசுறாங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த ரெட் டேப் தமிழ் வீடியோ ஃபுல்லா பார்க்கணும். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜனநாயகனும் சரி பராசக்தியும் சரி முழுக்க முழுக்க இது ஒரு அரசியல் படம். இதுல ஹிந்தி திணிப்பை பத்தி பேசுறேன்னு சொல்லி கண்டிப்பா டிஎம்கே சப்போர்ட்டா வருது கொஞ்சம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அப்படியே கண்டிப்பா விஜயோட பாலிடிக்ஸும் வந்து பேசியிருப்பாங்க. அந்த ட்ரைலர்ல லாஸ்ட்ல கூட என்னடா ஆட்சி நடத்துறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு லைன் வந்திருக்கும். சோ அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ மேட்ரு என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ரிலீஸ் ஆக போகுது, கண்டிப்பா தியேட்டர்ல அமளி துமளி நடக்க போகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப நம்ம ட்ரைலர் மேட்டருக்கு வருவோம். இங்க இருந்தே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்க நாற்பது கோடி போய் சேர்ந்துருச்சான். ஆனா லைக்ஸ பாருங்களேன், லட்சத்துலதான் இருக்கு. கமெண்ட்ஸ பாருங்களேன், ஒரு முப்பதாயிரம் கூட வரல. ஆனா அப்படியே ஜனநாயகனோட ட்ரைலர்ல போய் லைக்ஸ பாருங்க, எத்தனை லட்சத்துக்கு இருக்கு. கமெண்ட்ஸ பாருங்க, எண்பதாயிரத்துக்கு மேல போயிட்டு இருக்கு. சோ ஒரு முப்பது கோடிக்கு மேல போன ட்ரைலர் எந்த மாதிரி லைக்ஸ் கமெண்ட்ஸ் வாங்குதோ அது ஜனநாயகன் ஆர்கானிக்கா கொண்டு போயிருக்கு. அவருக்கு வந்து அது அவசியமே கிடையாது. ஆனா சிவகார்த்திகேயனுக்கு இதுக்கு ரொம்ப தேவையா? சிவகார்த்திகேயன் ஆடியோ லான்ச்ல என்ன சொன்னாரு, இந்த மாதிரி நான் வந்து அண்ணன் தம்பி பொங்கல் நான் ஒரு ஃபோன் பண்ணி கேட்டேன், அவர் ஓகேன்னு சொன்னாரு, அதனாலதான் நான் ரிலீஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இன்னைக்கு பாட் வியூஸ் வச்சு ஏன் வாங்குறீங்க? எப்ப பாரு ஒரு காரணத்தை சொல்றது, எல்லாம் ப்ரொடக்ஷன் தான் முடிவு பண்றாங்க, ப்ரொடக்ஷன் தான் எல்லாமே முடிவு பண்ணிட்டுமே இந்த பாட் வியூஸ் வச்சு பண்றது கூட உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எல்லாம் கேட்கறாங்க. இதற்கு இடையில ஸ்ரீலீலா மேல பயங்கரமான கோவத்துல ரசிகர்கள் இருக்காங்க. அதுக்கு ரீசன் வந்து நான் சொல்றேன். ஸ்ரீலீலா ஆடியோ லான்ச்ல என்ன சொல்லிருப்பாங்கன்னா, என்னுடைய பராசக்தி படத்தை வந்து பாத்துருங்க, அதே மாதிரி பகவத் கேசரியும் போய் பாருங்க, ஒரிஜினல் is always OG அப்படின்ட்டாங்க. அதாவது பகவத் கேசரியோட ரீமேக் தான் ஜனநாயகன், நீங்க போய் ஓஜியை பாத்துட்டு வாங்க, இதெல்லாம் பாக்காதீங்க அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்திருக்காங்க. சோ விஜய் அவர்கள் ஆட்சிக்கு ஒருவேளை வந்துட்டா இவங்க எப்படி நடிக்க போறாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா கண்டிப்பா சிவகார்த்திகேயனுக்கு இது ஒரு நல்ல படமா அமைஞ்சிட்டா சிவகார்த்திகேயன் எஸ்கேப். கொஞ்சம் சரிஞ்சா கூட சிவகார்த்திகேயனோட கரியர் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. இதையும் தாண்டி வருகிற ஜனவரி ஒன்பது பத்து கண்டிப்பா தியேட்டர்ல பல அமளி துமளி நடக்கும். இதையும் தாண்டி இந்த சினிமால பிக் பாஸ்ல பல விஷயங்கள் டேப்ல வந்து போட்டுட்டே இருக்கோம். ஸோ உங்களோட ஆதரவை எங்களுக்கு மறக்காம கொடுத்துட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு அப்படியே போங்க. பாய்.